First Page நேயர்களுக்கு வணக்கம். 2026 தேர்தலுக்கான கூட்டணி கணக்குகள் அந்தந்த கட்சிகள் ரொம்ப தீவிரம் காட்டுறாங்க. கூட்டணி கணக்குகள் மாறுமா? பாஜக அதிமுகவுடன் கூட்டணி உறுதி செய்யப்பட்ட சூழல்ல திமுக ஒரு பக்கம் பலமான கூட்டணியாக தற்போது வரைக்கும் நீடித்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி தனித்து தான் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கடைசி நேரத்தில் வாய்ப்புகள் மாறலாம் அப்படிங்கிற ஒரு நிலையும் போய்கிட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகம் இன்றளவிலும் அவங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டில் ரொம்ப தெளிவாக காய் நகர்த்தி கொண்டு செல்கிறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துடன் அதிமுக கூட்டணி அமையும்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழலில் திடீர்னு பரபரப்பு சூழ்ந்த நிலையில் எதிர்பாராத ஒரு சூழலில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி உறுதி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அதிரடி முடிவை எடுக்கப்படக்கூடிய ஒரு சூழல். அமித்ஷா வந்து ஒரு கூட்டணி நிலைப்பாட்டை அறிவிச்சிட்டு போயிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கும் என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு தெரியாமல் திக்குமுக்காடி கூட்டணியில் தற்போது இருக்கிறாங்க, உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்கள், முன்னாள் அமைச்சர்கள், பல முக்கிய சீனியர்கள் வந்து விஜயுடன் மீண்டும் தொடர்பில் பேச்சுவார்த்தையில் இருக்கிறாங்க. என்ன விஜய் இப்படி பண்ணிட்டீங்களே, நம்ம கூட்டணி வச்சு ஒரு ட்ரெண்டு உருவாக்கலாம்னு நினச்சோம், நீங்கள் எந்த பதிலும் சொல்லலைங்கன்னா அதுக்குள்ளே எங்களுக்கு ஒரு அழுத்தம் வருது, நீங்கள் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நம்ம வந்து கூட்டணி வைக்கிறதுல நீங்கள் ஓகே சொன்னால் நம்ம முடிவு பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு நூல் போய்கிட்டு தான் இருக்குது. அந்த நூல் வந்து பட்டமாகிறதா பறக்குதா, இல்லை அந்த பட்டத்தை கட் பண்ணி விடுவாங்களா, இல்லை வெற்றிகரமாக அந்த பட்டம் பறக்குமா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய ட்விஸ்டாகத்தான் இருக்கும். இன்னும் 2-3 மாதங்கள், குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஆண்டு அக்டோபர் நவம்பர் வாக்கில் கூட்டணி நிலைப்பாடு மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் நினைக்கலாம் வந்து பாஜகவுடன் அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்குங்க, எப்படிங்க வெளியேறுவாங்க அப்படின்னா, நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அப்படி ஒரு சூழல் முடிவை எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதான் அரசியல் கள நிலவரமாக இருக்கிறது. ஒரு பக்கம் கட்சியினுடைய, அதாவது அதிமுக கட்சியினுடைய இரட்டை இலை சின்னம் சிக்கல் இருக்குது, கட்சியினுடைய பொதுச் செயலாளருங்கிற பதவிக்கு சிக்கல் இருக்குது, தேர்தல் ஆணையம் ஒரு பக்கம் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, நீதிமன்றம் ஒரு பக்கம் விசாரிக்கிறாங்க. சி.வி. சண்முகம் தேர்தல் ஆணையம் இதை விசாரிக்கிறதுக்கு, கட்சியினுடைய கொடி சின்னத்தை பற்றி விசாரிக்கிறதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு எந்த அதிகாரம் இல்லைங்க, நீதிமன்றம் விசாரிக்கட்டும், அதுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம் அப்படின்னு சொல்ல சி.வி. சண்முகம் ஒரு பக்கம் டென்ஷனாக கொந்தளிச்சு பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இன்னொரு பக்கம் அதிமுகனுடைய இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கு கையில் கிடைப்பதிலேயே பெரிய சிக்கல் இருக்குது அப்படின்னு அரசியல் வட்டாரத்தில் பேசக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. கள நிலவரம் என்ன அப்படின்னா, கட்சியினுடைய, அதாவது அதிமுக கட்சியினுடைய பைலா விதிமுறைகளை மீறி தான் எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். திமுகவிலிருந்து எம்ஜிஆர் அவர்கள் வெளியேற்றப்பட்ட பிறகு மீண்டும் நமக்கு நடந்த இந்த சோகமான சம்பவம் நம்ம கட்சிக்கு நடந்துவிடக்கூடாதுங்கிறது தான் எல்லா உரிமைகளையும் எல்லா முழு பொறுப்பையும் அதிகாரத்தையும் தொண்டர்களுக்கு வழங்கணும். தொண்டர்கள் தான் சரியான கூடி அவங்க ஒட்டுமொத்தமாக கூடி ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை தொண்டர்களுக்கு இருக்கணுங்கிறதுனால தான் அந்த பைலாவில் ரொம்ப குறிப்பாக தெளிவாக எம்ஜிஆர் அவர்கள் குறிப்பிட்டிருப்பார். ஆனால் அந்த பைலா விதிமுறைகளை மீறி எடப்பாடி பழனிசாமி செயல்படுகிறார் அப்படிங்கிறதான் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இந்த நிலை அடிப்படையில் கட்சியினுடைய இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு டென்ஷன் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. கட்சியினுடைய பொதுச் செயலர் பதவியில் தொடர்ந்து நீடிப்புமா நீடிக்க மாட்டோமா அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு டென்ஷனும் இருக்கத்தான் செய்கிறது. தேர்தல் ஆணையம் ஒரு பக்கம் விசாரிக்கிறாங்க, நீதிமன்றம் ஒரு பக்கம் விசாரிக்கிறாங்க. அதனுடைய தீர்ப்புகள் என்னவாக இருக்கும்? தேர்தல் நெருங்குற நேரத்தில் ஒரு அதாவது ஒரு கழுத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டு நீ பேச முடியாதுங்க அப்படிங்கிற அளவில் இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு சோகம் நிறைந்த சூழல் தான் எடப்பாடி பழனிசாமியுடைய நிலை இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குமா, இல்லை பாஜகவுடன் கூட்டணியில் தொடர்வார்களா அப்படின்று பார்த்தா அந்த முடிவுக்கு ஒரு மாற்றம் இருக்கும், கூட்டணிக்கு ஒரு மாற்றம் இருக்கும். மாற்றி யோசிக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தவெகவுடன் கூட்டணி நிலைப்பாட்டை உறுதி செய்யப்படக்கூடிய ஒரு சூழலும் உருவானாலும் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பாகத்தான் தற்போது அதிரடியாக போய்கொண்டிருக்கிறது. தவெகவில் கூட்டணி அங்கம் வகித்தால் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் எதிர்காலம் இருக்கிறது. அதாவது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு டீலிங், நீங்கள் முதலமைச்சராக இருங்க, நான் அடுத்து நான் முதலமைச்சராக இருக்கிறேன், துணை முதலமைச்சராக இருக்கிறேன், பல்வேறு ட்விஸ்ட்டுகளை தாவேக்காக்குள்ளே இருந்தாலும் அதிமுக தவெக கூட்டணி நிலைப்பாடு உறுதியாவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பக்கம் விசிகாவையும் தவெக எதிர்பார்க்கிறது. அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் வெற்றி வாய்ப்புகள் யாருக்கு அப்படிங்கிறது தெளிவாக புரிந்துவிடக்கூடிய ஒரு சூழலும் அதிரடியாக மாறக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அரசியல் நிலைப்பாட்டில் எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்குங்கிறதுல நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தல் நடக்க இன்னும் 10-11 மாதங்கள் இருந்தாலும் கூட இந்த ஆண்டு இறுதிக்குள்ள கூட்டணி நிலைப்பாட்டில் ஒரு மாற்றம் இருக்குங்கிறது தான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓ பன்னீர்செல்வம் எந்த நிலைக்கு போனாலும் கட்சியினுடைய இரட்டை இலை சின்னம், கட்சியுடைய பொதுச் செயலங்கிற பதவியும் அவர் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து குடைச்சல் கொடுத்து கொண்டே தான் இருப்பார். கட்சியினுடைய அதாவது எடப்பாடி பழனிசாமி கட்சியிலிருந்து நீக்கணும் தூக்கணுங்கிறதெல்லாம் விஷயம் கிடையாது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு கட்சி ஒன்றிணைக்கணும், கட்சி ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கணும். ஏற்கனவே எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் அதிமுக எப்படி கட்டுக்கோப்பாக வலிமையாக இருந்ததோ அப்படிப்பட்ட ஒரு கட்சியாக நம்ம தொடர்ந்து வழிநடத்தணும் அப்படிங்கிறதான் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அதற்கு மாறாக எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டால் நிச்சயமாக ஓ பன்னீர்செல்வம் அதற்கு கிடுக்குப்பிடி போடுகிற வகையில் எடப்பாடி பழனிசாமிக்கு பல ட்விஸ்டுகளையும் பல சிக்கல்களையும் உருவாக்கக்கூடிய சூழல் நிச்சயமாக ஓ பன்னீர்செல்வம் கொடுத்து கொண்டே தான் இருப்பார். ஒருவேளை கட்சியினுடைய நிலைப்பாடு, கட்சியினுடைய கொடி, சின்னம், பொறுப்பு இதெல்லாம் வந்து ஓ பன்னீர்செல்வத்திற்கு மாறுமா அப்படிங்கிற ஒரு பரபரப்பும் இருக்கிறது ஒரு பக்கம். பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அதிமுக தவெகவுடன் கூட்டணி வைப்பதில் முனைப்பு காட்டுறாங்க, பேச்சுவார்த்தையிலும் தொடர்கிறார்கள் அப்படிங்கிறது தான் பரபரப்பான செய்தியாக இருக்கிறது. இந்த ஆண்டு இறுதிக்குள்ள அப்படி ஒரு கூட்டணி மாற்றம் ஏற்பட்டாலும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.